வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை 2025 கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில நேற்றைய பாராளுமன்ற அமர்வின் போது அர்ச்சுனாராமநாதன் பாராளுமன்றத்துக்குள் நடந்து கொண்ட சில முறைகள் பற்றிய ஒரு தகவல், ஒரு செய்தி ஒன்று. அடுத்ததாக மட்டக்களப்பினுடைய முன்னாள் மாநகர சபை முதல்வராக இருந்த ஒரு பெண்ணுடைய கணவர், அவர்தான் பிள்ளையானுடைய மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்திருக்கிறார். அவர் போதைப் பொருள் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டு அதை பற்றின ஒரு செய்தி ஒன்று. அடுத்த மூன்றாவது செய்தியாக செல்வம் அடைக்கலநாதனை காணவில்லை, தேடப்படுது என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டு வந்த நாங்கள் செய்தியில அது அவர் மறைவில் இருந்தாரோ என்னவோ தெரியல, பாராளுமன்றத்துக்கு போகவில்லை என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன தகவலையும் வச்சுக்கொண்டு நானும் ஒரு செய்தி போட்டிருந்தேன். நான் நேற்றைய தினம் அவர்கள் வவுனியாவில் ஒரு கூட்டம் ஒன்று கூடியிருக்கணும் டெலோ கட்சியினர், அது பற்றின ஒரு செய்தி ஒன்று. அடுத்ததாக சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியான குப்புளான் சந்தியில ஒரு ரவுடிகளினுடைய ஒரு அட்டகாசம் நடந்திருக்குது. அதுல கைகலப்பில் 5-6 ரவுடிகளுக்கு காயப்பட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டதாகவும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அளவு செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். விரிவாக இன்றைய செய்தியை பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சென்ற வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி தாக்கல் செய்திருந்தவர். அந்த நேரம் அர்ச்சுனாராமநாதன் எம்பி நித்திர கொண்டு கொண்டிருந்தவர். இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் போயிட்டுது. இதனுடைய இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய விவாதங்கள் நடக்கிறது. ஒரு 2-3 நாட்கள், 5 நாள், 10 நாட்கள் நடக்கிறது. அந்த விவாதத்தின் ஆரம்பம் நான் நினைக்கிறேன் இந்த ஞாயிற்றுக்கிழமை நேற்று நடந்திருக்குது. அந்த விவாதத்தின் போது வசந்த சமரசிங்க என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் ஏதாவது பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் வழமை போல அர்ச்சுனா ராமநாதன் எப்பவும் தலையிட்டுக்கு அதுக்குள்ள பூந்து கதைச்சு அப்படி இப்படி செய்து குழப்பி அடிக்கிற கேள்விகள் கேட்கிற வேலையெல்லாம் செய்கிறவர். அதே போல நேற்றைய தினமும் அப்படி நடந்திருக்குது. அப்பொழுதுதான் சபாநாயகர் குறுக்கிட்டு சொல்லியிருக்கிறார், அவரவருக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் அவரவர் கதைக்கலாம், அவரவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் தவறி கதைக்கக்கூடாது, உட்காரு இட்டு அதில் இருக்காட்டி வெளியில போ என்று சொல்லி மிரட்டி இருக்கிறார். அதுக்கும் கேட்காதபடியால் அப்பான்னு சொல்லியிருக்கிறார், இதுல நீ இருக்க வேணும், இல்லை என்றால் ஒன்று வெளியேற்றப்படும் என்று சொல்லி கடுமையான தொனியில் சொல்லி நேற்று ஒரு ரகளை நடந்திருக்குது பாராளுமன்றத்தில். அர்ச்சுனாராமநாதன் வளமை போல சத்தம் போட்டு கொண்டிருக்கிற சத்தம் போட்டதாலேயே தன்னுடைய அரசியலை செய்து முடிக்கலாம் என்று நினைக்கிறார் என்னவோ தெரியல. ஒரு ஒழுங்குகள் பாராளுமன்றம் சொன்னால், பாராளுமன்றம் என்று சொன்னால் ஒரு ஒழுங்கை கடைப்பிடிக்க வேணும். அதுல பாராளுமன்றத்தினுடைய சபை முதல்வராக ஒருத்தர் இருக்கிறார், சபாநாயகர் ஒருத்தர் இருக்கிறார். அவர்கள் குறிப்பிட்டு சொல்றார்களை தான் பேச வேணும். அதே நேரத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு மரபு ஒன்று இருக்கும், ஒருத்தரை நோக்கி ஒருத்தர் பார்த்து கதைக்கக்கூடாது. ஒரு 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 பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒரு கருத்து சொல்றாண்டா அந்த கருத்தை சபாநாயகரை நோக்கித்தான் சொல்ல வேணும் என்று சொல்லி ஒன்று இருக்குது.
இப்ப உங்களுக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நேற்று முந்த நாள் மாமா நம்ம மாமா நீ இருடா உனக்கு என்ன தெரியும், நீ கரண்ட் பில்காரன் அப்படி இப்படி என்று நீ நாண்டே என்றெல்லாம் கதைச்சிருக்கிற இளங்குமரன் எம்பியை. இதெல்லாம் குற்றமான ஒரு நடவடிக்கைகள். இதை ஏன் இந்த பாராளுமன்றம் பார்த்து கொண்டிருக்கோன்னு தெரியல. இது ஒரு பழகி போச்சு அவருக்குன்ற மாதிரி இருக்குது. இன்றைக்கு நிகழ்வில் இதை சொல்லியிருக்கிறார். இந்த பாருங்க, ஒரு சின்ன ஒரு வீடியோண்ட போடுறோம். அந்த வீடியோ பார்த்து போட்டு என்ன கதைச்சிருப்பார் என்றதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்க.
இடம்பெற்றுள்ளது.
වාඩි වෙන්න. ඔබතුමා වාඩි වෙන්නේ නැත්නම් මම මේකෙන් එළියට දානවා. ඔබතුමාට නෙමෙයි මොකක්ද?
அடுத்த செய்தியாக மட்டக்களப்பினுடைய முன்னாள் மாநகர சபை முதல்வராக இருந்த ஒரு பெண்ணுடைய கணவர், அவர்தான் பிள்ளையானுடைய மொழிபெயர்ப்பாளராக இருந்திருக்கிறார். அவர் ஆங்கில மொழிபெயர்ப்பாளரோ அல்லது சிங்கள மொழிபெயர்ப்பாளரோ தெரியல, மொழிபெயர்ப்பாளராக இருந்திருக்கிறார். அவர் போதைப் பொருள் வச்சிருந்ததாக கைது செய்யப்பட்டு வட்டார் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று வருது. அது பிள்ளையானுடைய செல்வாக்கு வச்சு கொண்டு போதைப் பொருள் செய்திருக்க கூடும். அந்த பிடிபட்டு போச்சார். இப்ப பிடிபட்டு போனோடனே நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி இன்றைக்கு நீதவான் ஒரு 3 நாட்கள் தடுத்து வைத்து அவரை விசாரிக்கும்படி கட்டளையிட்டிருக்கிறார். இன்றைக்கு அவரை கொண்டு போய் 3 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கிறதுக்கான வேலைகளை போலீசார், மட்டக்களப்பு போலீசார் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி ஒன்று. அடுத்த செய்தியாக செல்வம் அடைக்கலநாதனை நாங்கள் காண இல்லை என்று சொன்னாங்களே, அவருடைய குரல் பதிவு நிறைய இடத்துல வந்துட்டு அவர் அதை மறுக்கவும் இல்லை. செல்வம் அடைக்கலநாதன் மறுக்க இல்லை. வரவு செலவு திட்டத்தை கொண்டு வந்து அந்த உரியை நிகழ்த்திய போது, ஜனாதிபதி நிகழ்த்திய போது அந்த அன்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு செல்வம் அடைக்கலநாதன் வரையில்லை என்று சொல்லி அர்ச்சுனாராமநாதன் எம்பி சொல்லியிருந்தார். அதை வச்சு கொண்டு பார்க்க அவர் அன்றைக்கு வர இல்லை. இப்படி இப்படி கொஞ்சம் மறைவு ஸ்தானத்தில் இருந்திருக்கிறார் என்ற மாதிரி இருந்தது. நேற்றைய தினம் அவர்களுடைய ஒரு கட்சி கூட்டம் ஒன்று நேற்று நடந்திருக்குது. ரெண்டாம் குறுக்கு தெருவில், வவுனியா ரெண்டாம் குறுக்கு தெருவில் இருந்து ஒரு தனியார் விடுதியில் அது நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதுல கூடுதலான ஆட்கள் அவர் கட்சி பதவியிலிருந்து, கட்சி தலைவர் பதவியிலிருந்து வெளியேற வேணும், விலக வேணும் என்று சொல்லி கேட்டிருக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை அவைய வெளியேற்ற இல்லாது கேட்டிருக்கணும். அதுக்கு அவர் காலக்கெடு கேட்டிருக்கிறார், ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு. அதுக்கு பிறகு அதுக்கிடையில என்ன செய்ய போறாரு தெரியல. சில வழி எங்கேயாவது வெளிநாடுகளுக்கு தப்பி ஆடலாமோ என்று சொன்னால் இவர் குற்றவாளியாக இங்கே விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாராக இருந்தால் அரசாங்கம் பிடிச்சிடும் போய், அவர் எங்க நின்றாலும் பிடிச்சிடும். கொலை குற்றம் ஒன்று ஒன்று இருக்குது, ஒரு பொம்பளை என்ற குற்றம் ஒன்று இருக்குது, இது அவர் என்று தெரியவில்லை, எங்களை என்ன தெரியவில்லை, ஒரு தற்கொலை செய்துட்டார் என்று சொல்லி ஒன்று இருக்குதான். அவன் நேற்று அவர்கள் கூட்டம் ஒன்றை கூட்டியிருக்கணும். அந்த கூட்டத்தினுடைய 1-2 படங்களும் இருக்குது, அதை நான் இதில் இணைத்துக் கொள்றேன்னு பாருங்கோ. இவர்கள் என்னத்தை இந்த போராட்டத்திலே என்னத்தை tamil மக்களுக்கு செய்தவை என்று யோசிக்க வேண்டியான. இவர்கள் பாராளுமன்றத்தில் போய் தமிழர் தேசிய கூட்டமைப்பு ஒன்று இருந்தபடியாக தான் டெலோவுக்கு ஒரு எம்பி பதவி கிடைக்கக்கூடிய இருந்தது. அந்த பழக்கத்தின் தோஷத்தில் தான் மக்கள் பேந்தும் வாக்களிச்சு இப்படி ஒரு விகிதாசார பிரதிநிதித்துவம் இருக்கிறபடியால் ஒரு எம்பி பதவி கிடைக்கக்கூடிய இருந்தது. மற்றபடி கொள்கை அடிப்படையில் இவர்களுக்கு யார் வாக்களிக்க போயினோம்? இவர்கள் என்ன செய்தவ? சண்டையிலேயே அல்லது மக்களுக்காக போராடி என்ன செய்தவ?
சண்டை இயக்கத்தோட சண்டை பிடிச்சவ, விடுதலை புலிகள் இயக்கத்தோட எதிராக நின்றவ, மக்களுக்கும் எதிராக இருந்தவ. நான் கிளிநொச்சியில் இருக்கைகள் எனக்கு தெரியும், இராணுவ முகாம், இராணுவ முகாமுக்கு அங்காலே ஆஸ்பத்திரி, அதுக்கு முன்னுக்கு ஒரு பெரிய ஒரு, அது முன்ன நாள் ஆனந்தசங்கரி அவர்களுடைய ஒரு பங்களாவா இருந்தது, ஒரு விடுதியா இருந்தது. அந்த விடுதிக்குள்ள முழுக்க இவைதான் இருந்தது. ENDLFும் டெலோவும் தான் இருந்தது. இராணுவத்துக்கு கூட நாங்கள் அதிகம் பயப்படுற இல்லை. டெலோ கார் வந்துட்டு அவ்வளவு நடுக்கம், பிஸ்டல் எல்லாத்தையும் வெளியில தெரியக்கூடிய செருவி கொண்டெல்லாம் போடுறதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அப்படியானாக்கள் இவைகளால மக்களுக்கு ஒரு நன்மையும் இல்லை. இவர் என்னமோ தெரியல எனக்கு, அடைக்கலநாதனை பற்றி தெரியல. கிளிநொச்சியில் இருக்க இப்படியெல்லாம் நடந்தது. அவன் ஒரு பிக்கப் ஆனவன்னு சொல்லி எங்களுக்கு அங்கால் நாங்கள் இரண்டாம் பக்கத்துல இருந்து நாங்கள் எங்களுடைய வீட்டடியில இருந்து பார்க்க தெரியும். போச்சுண்டா இந்த டெலோ கார் போறாங்களோன்னு சொல்லி ஆக்கள் ரோட்டுக்கு போவாங்க, பயம். அப்ப இந்தியன் ஆர்மி இருந்த இந்தியன் ஆர்மியோட ஒட்டுக்குழுவாக, இலங்கை ஆர்மியோட ஒட்டுக்குழுவாக எல்லாம் இருந்ததெல்லாம் இந்த டெலோ இயக்கம்தான். இவைகளால என்ன நன்மை இப்போ எங்களுக்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு கூட்டம் கூடியணும், தங்களோட கட்சியை பற்றி என்ன செய்யணும். இந்த மக்கள் இப்படித்தான் மறந்து போறது தானே. மக்கள் எல்லாம் செய்கிற துன்பங்கள், செய்கிற அடாவடிகள் எல்லாத்தையும் மறந்து போட்டு வாக்களிக்கிறது, அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்றது, இப்படி எல்லாம் இருக்குது. அதனுடையால் செல்வம் அடைக்கலநாதன் ஒன்று இந்த பிரபஞ்சமும் இந்த இயற்கையும் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனித்து கொண்டே இருக்கும். அந்த கவனிப்பத்தான் நான் நம்புறேன் நானே தவிர மற்றும்படி ஒன்றும் இல்லை. என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தியாக, நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில, சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்புளான் சந்தியில ஒரு குழுக்கள், ரெண்டு குழுக்கள் மாற்றி ஒரே அடிபாடும் ஒரே துன்பம் தான் யாழ்ப்பாணத்தில். நேற்றைய பகல் நேரத்தில் மட்டும் 23 பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். போதைப் பொருள் வச்சிருந்து என்று சொல்லி 23 பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். அதுல போதை மாத்திரை வித்துன்னு சொல்லி ஒரு 16 வயது இளைஞன், ஒரு சிறுவனும் கைது செய்யப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி ஒரு செய்தியை ஒரு அதிர்ச்சியை ஊட்டுது. இன்றைக்கு இவ்வளவு கைதுகள் நடைபெறுகிறது. இன்றைக்கு அரசாங்கம் அவ்வளவு கடுமையா நிக்குது. போலீசார் கண்கொத்தி பாம்பாக எல்லா இடமும் இப்போ பிடிச்சு கொண்டிருக்கணும். எதற்குமே கட்டுப்படாமலுக்கு இந்த போதை பொருள் வியாபாரத்தில் இருந்திருக்கணும். அதில் ஒரு சிறுவனும் கைது செய்யப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி பேரதிர்ச்சியா இருந்தது. அதே போலதான் நேற்றைய மாலை நேரத்துல குப்புளான் சந்தையில ஒரு 2 குழுக்கள் அடிபட்டு மண்டை உடைஞ்சு காலையெல்லாம் உடப்பட்டு போய் 4 பேரும் 5 பேர் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறதாகவும் போலீசார் அந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுல சண்டைப்பட்டு சாகட்டும் துளைஞ்சு போட்டும் அதை பற்றி அக்கறை இல்லை. இந்த குழப்படிகள், இந்த ஒரு அந்நிய ஒரு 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 அமைதியை குலைக்கிற நடவடிக்கைகள்லாம் இந்த ரவுடிகள் செய்து கொண்டு இருக்கணும்ன்றதுதான் பெரிய கவலையா இருக்குது. இந்த அரசாங்கம் பெரிய இல்லைன்னு சொன்னா இன்னும் பெரிய பேராபத்தாக வந்து முடிஞ்சிருக்கும். இந்த அரசாங்கம் வந்தபடியால் இதுதான் ஆரம்பம் என்று ஒரு மனதில் திருப்திப்பட்டு கொண்டிருக்கக்கூடியதா இருக்கு. இது ஆரம்பம், இன்னும் சில நாட்களை இவர்கள் எல்லாரும் கட்டுக்குள் கொண்டு வரப்படுவார்கள் என்ற நம்பிக்கை ஒன்று இருக்கிறபடியால் அங்க மக்கள், அங்க இருக்கிற மக்கள் வேறு என்ன செய்கிற, வேறு என்ன, நாங்கள் என்றாலும் வெளிநாடுகளுக்கு ஓடி வந்து தப்பி இருக்கிறோம். அங்க இருக்கிற மக்களை நினைக்க அவ்வளவு கவலையா இருக்குது. நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள்.
நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய செய்தியினுடைய உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கருத்து பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.